வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் வேர் ஹவுஸில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ரெண்டு வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் பொசிஷனில் தான் எடுக்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் வேர் ஹவுஸ் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும். சம்பளம் பொறுத்த வரைக்கும் 18,000 வரைக்கும் கிடைக்கும். இது போக பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப் கொடுத்துட்றாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் Any degree படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வேன் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ், இந்த பொசிஷனில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. வேர்ஹவுஸில் கொடுக்கக்கூடிய பொருளை வேனில் போய் ஹெல்ப்பராக டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு நைட் ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் தாம்பரத்தில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ஃபீல்டில் ஃப்ரெஷராக இருந்தாலும் எடுத்துக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி வேர்ஹவுஸில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் அப் டு 17,000 வரைக்கும் இருக்கும், இன்க்ளூடிங் அலோன்ஸோடு சேர்த்து. இது போக இஎஸ்ஐ, பிஎஃப்பும் கொடுத்துட்றாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th, 12th, ITI, diploma, BE and any degree படித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் நைட் ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 7 மணி வரைக்கும் உங்களுக்கான ஷிஃப்ட்டு டைமிங் இருக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும். ஓடி பொறுத்த வரைக்கும் 1 ஹவர் ஒர்க் பண்ணிங்கன்னா 122 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு கம்பல்சரி உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவருடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. ஒரு வேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு வேர் ஹவுஸ் ஜாப் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேர் ஹவுஸ் ஜாப் தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.